மஸ்ஜித் இந்தியா நில அமிழ்வு சம்பவத்தில் இந்திய பிரஜை விஜயலட்சுமி காணாமல் போனதை தொடர்ந்து அப்பகுதி மக்கள் கூட்டமின்றி களை இழந்து காணப்படுகின்றது. எதிர்பாரா அச்சம்பவம் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்நிலையில் பாதுகாப்பான பகுதி என்ற நம்பிக்கையை மீண்டும் கொண்டு வருவதற்கு அங்குள்ள பாதுகாப்பு அம்சங்கள் வலுப்படுத்தப்பட வேண்டும் என்று மஸ்ஜித் இந்தியா வர்த்தக சங்கம் மீபாவும் பத்து சாலை சில்லறை விற்பனையாளர்கள் சங்கம் பாராவும் எதிர்பார்க்கின்றன.
வர்த்தகத்தை மையமாக கொண்டு செயல்படும் மஸ்ஜித் இந்தியாவில் அடுத்தடுத்து இரு நில அமிழ்வு சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. இந்நிலை நீடிப்பதை தவிர்க்க மக்களின் பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் அளிக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று மீபாவின் செயலாளர் முகமது சைஃபுடின் முகமது சிராஜுடின் தெரிவித்திருக்கின்றார். அதோடு இதன் தொடர்பான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் நீண்ட கால தீர்வு குறித்து கோலாலம்பூர் மாநகராண்மை கழகம் டிபிகேஎல் உட்பட அமலாக்க தரப்பிடம் பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ள தங்கள் தரப்பும் பாராவும் தயாராக இருப்பதாக முகமது சைஃபுடின் தெரிவித்தார்.
வரக்கூடிய காலத்துக்கு, இந்த காலகட்டத்துக்கு வந்து சப்போஸ் அடுத்தடுத்த வேலைகள் ஒரு ரோட் ஒர்க் என்ன நடந்தாலும் ஸ்டேக் ஹோல்டர்ஸ், தொழில் பண்ணுறவங்க நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க. சிறு கடையிலேருந்து பெரிய கடை வரைக்கும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ஜிஓஸ், ரெஸ்டாரண்ட்ஸ், எவ்வளோ பேர் வந்து இங்கே வந்து அந்த பிரசத்துவன் மூலியமாக வந்து மெம்பராக இருக்கிறாங்க. அவங்கள கூப்பிட்டு என்ன செய்யலாம், இது செஞ்சால் பாதிப்புகள் இருக்கா, இப்போ வந்து நம்ம அந்த ஸ்டேக் ஹோல்டரை பார்த்து அவங்க நம்மளை வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு ஆலோசனைகள் கேட்க கூப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் வந்து கருத்துக்கள் சொல்லுவோம். We give them opinion.
இதனிடையே காணாமல் போன விஜயலட்சுமியை தேடி மீட்கும் பணிகள் ஒருபுறம் மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் அதனை சுற்றியிருக்கும் இதர வழிகளில் மக்கள் பாதுகாப்பாகவும் வசதியாகவும் நடந்து செல்வதற்கு தற்காலிக நடவடிக்கைகள் தேவை என்று அவர் கூறினார். அதேவேளையில் இங்குள்ள மக்களின் வழக்க நிலை எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் இருப்பதையும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும் என்று சைஃபுடின் குறிப்பிட்டார்.
Life has to move on. ஏன்னா இப்போ ஸ்கூல் இங்கே இருக்குது, பசங்க படிக்க போகணும், அவங்க பேரண்ட்ஸ் இங்கே வேலை செய்யணும், அவங்க இங்கே வந்து தான் ஆகணும். உங்களுக்கு வந்து அது இல்லாமல் கோயில் இருக்குங்க பக்கத்தில், பள்ளிவாசல் இருக்குது, எல்லாரும் இங்கே வந்து ரெகுலராக போகிறவங்க தான். அப்போ இதை நம்பி இருக்கிறவங்களுக்கு அடுத்தது என்ன? ஸோ இன்னும் ஒரு வாரம் ரெண்டு வாரம் இப்படி போச்சுன்னா ரொம்ப கஷ்டம்.
இதனை தவிர்த்து மஸ்ஜித் இந்தியாவின் சில நடைபாதைகளில் வர்த்தக பொருட்களை ஏற்றி வரும் மிகப்பெரிய லாரிகளும் கனரக வாகனங்களும் நுழைகின்றன. அவை நடைபாதைகளை சேதப்படுத்துவதை சுட்டிக்காட்டிய முகமது சைஃபுடின் நாளடைவில் அச்செயல் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் கூறினார்.
நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து பெடஸ்ட்ரியன். இப்போ நீங்கள் நான் சும்மா ஒரு ஒரு நடப்பாதையை யூஸ் பண்ணால் பரவாயில்ல, ஆனால் ஹெவியான வெஹிக்கல், லாரி, ட்ரெய்லர் எல்லாம் வருதுனால இந்த ரோடு அதுக்கு சூட்டபிளா, இந்த ரோடு அந்த வே அந்த வாகனத்தோட வெயிட்டை வந்து இந்த ரோடு வந்து சப்போர்ட் பண்ண முடியுமா, இதுதான் இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து சாதாரணமாக ஒரு ஆள் நடந்தாலே அவங்க நிச்சயமாக சொல்கிறேன் அன்னி பண்ணார்ந்து உழுக தான் போகிறாங்க.
அதுவும் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வராங்க, நடக்கிறாங்க, வயசானவங்க வராங்க, சீனியர்ஸுங்க வராங்கண்டா ரொம்ப பார்த்து தான் நடக்க வேண்டியதாக இருக்குது. Because அதனால அவங்க அந்த அந்த ஃபைவ் ஃபூட்டர் அஞ்சு அடியில் நடக்க பார்க்குறாங்க.
எனவே மஸ்ஜித் இந்தியாவில் மக்களுக்கும் சாலை பாதுகாப்பு அம்சங்களுக்கும் கட்டம் கட்டமாக தீர்வு காண்பதற்கு சம்பந்தப்பட்ட தரப்புகள் முனைப்பு காட்ட வேண்டும் என்று பெர்னாமா தொலைக்காட்சிக்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலின் போது சைஃபுடின் கேட்டுக்கொண்டார்.